அன்பான நம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து குளித்தலை பக்கத்தில் இருக்க ஐயர்மலை கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அதை பற்றி சேதுராமன் அண்ணா விரிவாக சூப்பராக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கும் ஐயர்மலை கோயிலுக்கு போகணும்னு தோணுச்சு. அது இரநூத்தி எழுபத்தி நாலு தேவார பாடல்கள் பெற்ற சிவ ஸ்தலத்தில் ஒன்றாகும் முக்கியமான ஸ்தலம் ரத்னகிரீஸ்வரர். அங்கே உள்ள சாமி பேர் ரத்னகிரீஸ்வரர். முன்னாடி வந்து ஆயிரம் படி ஏறி செங்குத்தான மலை, அதில் ஆயிரம் படிகள் ஏறி போகணும். ஆனால் இப்போ ஒரு மூணு மாசமாக ரோப்கார் வசதி செஞ்சுருக்காங்க. அதில் போகிறது வந்து ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. எல்லாரும் அவசியம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு நான் த- சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து நேரடியாக போய் பார்த்தீங்கன்னா தான் அதில் கிடைக்கிற அனுபவமும் அதுலேருந்து உங்களுக்கு என்ன மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அண்ணன் சொல்லும்போது நானும் சரி போவோமேன்னு போனேன். அங்கே போயிட்டு அப்படியே அவ்வளோ உச்சியிலேருந்து வெளியே வியூஸ் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அங்கே உள்ள இறைவன் சிவனை பார்க்க பெரிய லிங்கமாக இருந்தார். பார்த்தோன்னே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. அம்மனை தரிசிச்சுட்டு பத்து படி ஏறணும், ரோப் கார் போகும். அதுக்கப்புறம் ஒரு பத்து படி ஏறினா அம்மனை பார்த்துடலாம். அம்மன்லேருந்து ஒரு ஐம்பது படிக்கிட்ட இருக்குது. நம்ம கொஞ்சம் மெதுவாக ஏறி போய்க்கலாம். நானே ஏறிட்டேன்னா எல்லாருமே ஈஸியாக ஏறிடுவீங்க. மேலே போனோன்னா பெரிய லிங்கம், ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு அந்த அனுபவம் எனக்கு. இதை வந்து சொல்லி எல்லாருக்கும் இந்த கோயில் பற்றி தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் படியேறி போனதால் அது ரொம்ப சிரமம்னு நினைப்பாங்க. இப்போ ஆனால் ரோப் கார் வசதி வந்துருச்சு. ரோப் காருக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா, போக ஐம்பது ரூபா, வர ஐம்பது ரூபா. அந்த ரோப் காரில் ஒரு ஒரு ஆள் எழுத்து எழுத்த மாதிரி உட்காந்துக்கிற மாதிரி இருந்துச்சு. அது போயிட்டு வந்தது, ரோப் கார் போனது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. திருச்சியிலேருந்து வந்தீங்கன்னா பேட்டவாய்த்தலை, குளித்தலை அந்த ரூட்டு. ம மணப்பாறையிலேருந்து வர்றவங்களுக்கும் பக்கம். எல்லாரும் அவசியம் போய் பாருங்கள். அந்த சிவனை தரிசித்து சிவனருள் பெறுவோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அவனன்றி ஓரணுவும் அசையாது. வாழ்க வளமுடன்.